ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் திணை அரிசியில் காய்கறிகள்லாம் சேர்த்து ஒரு உப்புமா மாதிரி செஞ்சேன். அதுக்காக நான் 3/4 டம்ளர் திணை அரிசியை எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு கேரட் பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிட்டேன். பீன்ஸ் இல்லை இன்றைக்கி, அதனால் ஒரு குடமிளகா சேர்த்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்து 2 பச்சை மிளகா எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கணும். குக்கரில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்து கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்து வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் வதக்கிட்டு இருக்கும்போது இந்த காய்கறிகளையும் சேர்த்து அதில் வதக்கிக்கணுங்க. அதுக்கப்புறம் 3/4 டம்ளர் இந்த திணையரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி நான் வச்சேன். வச்சுட்டு அது நல்லா கொதிக்கும்போது உப்பு சேர்த்து இந்த திணையரிசியும் அதில் சேர்த்து நல்லா ஒரு 5 விசில் 6 விசில் கொடுத்து ஆஃப் பண்ணோன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். அதில் இறக்கும்போது கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்து நான் அன்றைக்கி இறக்குனேன். அது வந்து நல்ல வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது. இதுக்கு நான் அன்றைக்கி தேங்காய் சட்னி தான் வச்சேன். சாம்பார் இருந்தாலும் வச்சுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.